கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இவ்வார செய்தியின் வழியாக உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏசாயா ஒன்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனம், நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். அன்பானவர்களே, சமாதான பிரபு என்று சொல்லுகிற பொழுது, பிரபு என்றாலே அவர்கள் ஐஸ்வர்யம் மிகுந்தவர்கள் என்று சொல்லி நமக்கு தெரியும். தங்களுடைய வாழ்க்கையிலே பல விதங்களிலே ஆசீர்வாதமாக இருக்கிறார்களோ அவர்களை பிரபு என்று சொல்லுவார்கள். இன்றைக்கு சமாதான பிரபு என்று சொல்லி ஆண்டவராய் கர்த்தரை நான் உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். ஏனென்று சொன்னால் சமாதானத்தின் தேவன் அவர் ஒருவர் மாத்திரமே. சமாதானத்தை நிறைவாய் கொண்டிருக்கிறவர், சமாதானத்திலே பரிபூரணர் நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் ஒருவர் மாத்திரமே. ஆகையினால் தான் அவருக்கு சமாதான பிரபு என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். இன்றைக்கு உலகத்திலே எங்கு பார்த்தாலும் சமாதானமின்மையே காணப்படுகிறது. யாரை பார்த்தாலும் தனி மனிதனுக்கு சமாதானம் இல்லை, குடும்பத்திலே சமாதானம் இல்லை, சமுதாயத்திலே சமாதானம் இல்லை என்கிற ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கு காணப்படுகிறதை நாம் அறிந்திருக்கிறோம். இந்த சமாதானத்தின் தேவனை யார் ஒருவர் ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவருடைய வாழ்க்கையிலே சமாதானத்தை கர்த்தர் கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். இரண்டு நபர்களை நான் சந்தித்ததுண்டு. ஒருவருடைய வாழ்க்கையிலே மிகுந்த சமாதான குறைவோடு என்னுடைய வீட்டிலே வந்து அவர்கள் அழுது, என்னுடைய குடும்பத்திலே சமாதானமே இல்லை என்று சொல்லி அவர்கள் மிகுந்த கண்ணீரோடு வந்த பொழுது சமாதான பிரபுவாகிய ஆண்டவரை அவர்களுக்கு அறிமுகப்படுத்தினேன். மிகவும் வேதனையோடு கண்ணீரோடு இருந்த அந்த சகோதரி சமாதான பிரபுவாகிய இயேசுவை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னார்கள். அன்றைக்கு அவருடைய வாழ்க்கையில சமாதானம் வந்தது. அவருடைய குடும்பத்திலே சமாதானத்தை கர்த்தர் கொடுத்தார். அது மாத்திரமல்ல, அவருடைய வாழ்க்கை முழுவதும் சமாதானமாய் நிறைந்தது என்று சொல்லி நான் சொல்ல முடியும். இனி ஒருவர் அவருடைய வாழ்க்கையில என்னிடத்துல வந்து சொன்னார்கள், எனக்கு நிம்மதியே இல்லை, கிட்டத்தட்ட எத்தனையோ வருடங்களாக நிம்மதியை அனுபவித்து ரொம்ப நாள் ஆகுது, நிம்மதியே என்னுடைய வாழ்க்கையிலே இல்லை என்று சொல்லி கண்ணீரோடு ஒருவர் வந்தார். ஆனால் அவர்களுக்கும் நான் அந்த சமாதான பிரபுவாகிய இயேசுவை குறித்து திட்டமாய் அறிவித்த பொழுது அவர்கள் கேட்கிறார்கள், ஆனால் ஏற்றுக்கொள்ளவோ அவர்களுக்கு மனதில்லை. தங்கள் இருதயத்தை அவர்கள் கடினப்படுத்தினார்கள். ஆகையினால இன்றைக்கு வரைக்கும் அவர்கள் சமாதான பிரபுவாகிய இயேசுவை ஏற்றுக்கொள்ளாததினாலுடைய வாழ்க்கையில இன்றைக்கும் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய ஆண்டவராகிய தேவன் சமாதானத்தின் தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, இன்றைக்கு நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில சமாதானம் வேண்டும், தேவனோடு சமாதானமாக இருக்க வேண்டும், பிறரிடத்திலும் நாம் சமாதானமாக இருக்க வேண்டும். இதுதான் சமாதானத்தின் ஒரு பூரண நிலைமை என்று சொல்ல முடியும்.
ரோமர் ஐந்தாம் அதிகாரத்தில் ஒன்றாவது வசனத்திலே, இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவை கர்த்தர் என்று சொல்லி விசுவாசித்து அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது அந்த விசுவாசத்தினாலே நாம் நீதிமான்களாக்கப்படுகிறோம். அப்படி நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடினாலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம். முதலாவது நாம் தேவனிடத்தில் நாம் சமாதானமா இருக்க வேண்டும். அப்ப நம்ம விசுவாசித்து கர்த்தரை பற்றி கொள்ளுகிற பொழுது நாம் கர்த்தருடைய சமூகத்தில் நாம் சேருகிறோம். அவருடைய வேத வார்த்தைகளை நம்ம கேட்கிறோம், அவரை துதிக்கிறோம், அவரை ஆராதிக்கிறோம், அவருடைய சமூகத்தை நித்தமும் வாஞ்சிக்கிறோம். அப்படி இருக்கிற பொழுது அந்த தேவனிடத்திலே நாம் சமாதானமா இருக்கிறோம். அப்படி சமாதானம் இருக்கிற பொழுது சமாதானத்தின் தேவன் நமக்குள்ளே குடியிருக்கிறார். அப்படி நமக்குள்ளே வாசம் செய்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே சமாதானத்தை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். பாருங்க, பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் ஆறாவது ஏழாவது வசனம் என்ன சொல்கிறது? நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்த உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். அடுத்ததாக நமக்குள் சமாதானம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்தின் காரியங்களை எதை குறித்தும் நாம் கவலைப்படாமல், கவலை எல்லாருக்கும் வருவது உண்மைதான், அந்த கவலைகள் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும், அதாவது கர்த்தரை விசுவாசித்து அவர் எனக்கு உதவி செய்வார் என்கிற ஒரு நம்பிக்கையோடு அவரிடத்திலே நம்முடைய கவலைகள் பாரங்கள் எல்லாவற்றையும் ஒப்புவித்து கர்த்தரை துதித்து ஸ்தோத்திரம் பண்ணி அவரிடத்திலே நம்முடைய விண்ணப்பங்களை வைக்கிற பொழுது அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் இருதயங்களையும் சிந்தைகளையும் ஆட்கொள்ளுமாம். அப்ப நம்முடைய தாட் அண்ட் எமோஷன்ஸ் இவைகளில ஒரு சமாதானத்தை நாம் அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் எல்லா கவலைகளையும் அவர் மேல் வைத்து விடுவது. அவரை விசுவாசிக்கும் பொழுதுதான் நாம் அவரிடத்திலே நம்முடைய கவலைகளை வைக்க முடியும். அப்ப அவரை விசுவாசிக்கிற நாம் எதை குறித்தும் கவலைப்படாமல், கவலை கவலைன்னு சொல்லி மற்றவர்களிடத்திலே புலம்பிக் கொண்டிராதபடி அந்த கவலைகளெல்லாம் கர்த்தரிடத்துல வைக்கிற பொழுது நமக்குள் ஒரு சமாதானத்தை கர்த்தர் கொடுக்கிறார். அடுத்ததாக பார்த்தீர்கள் என்று சொன்னால் எபிரேயர் பதிமூன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனத்திலே, நித்திய உடன்படிக்கையின் இரத்தத்தினாலே ஆடுகளுடைய பெரிய மேய்ப்பரான நம்முடைய கர்த்தராகிய இயேசுவை மரித்தோரிலிருந்து ஏறி வர பண்ணின சமாதானத்தின் தேவன் இயேசு கிறிஸ்துவை கொண்டு தமக்கு முன்பாக பிரியமானதை உங்களில் நடப்பித்து நீங்கள் தம்முடைய சித்தத்தின்படி செய்ய உங்களை சகல நற்கிரியிலும் பொருந்தினவர்களாக்குவாராக. இந்த வசனத்தின்படி மற்றவர்களிடத்திலே நாம் சமாதானத்தை வெளிப்படுத்துகிறவர்களாக நம்ம காணப்படணும். ஏனென்று சொன்னால் யா கூடுமானால் யாவரோடும் சமாதானமா இருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு. அப்ப நம்ம நற்கிரிகள் மூலமாக, நம்முடைய பேச்சுவார்த்தைகள், நம்முடைய நடவடிக்கைகள் எல்லாவற்றின் மூலமாகவும் கிறிஸ்துவை, சமாதானத்தின் தேவனை நாம் வெளிப்படுத்தி மற்றவர்களோடு கூட நாம் சமாதானமாக இருப்பதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மிலே அவருக்கு பிரியமானதை நடப்பிக்கிறாராம். இன்றைக்கு சமாதானத்தின் தேவனை உங்கள் இருதயங்களிலே ஏற்றுக்கொள்வீர்களா? அப்பொழுது உங்களுக்குள் சமாதானம் இருக்கும். தேவனிடத்தில் சமாதானமாய் இருப்பீர்கள். உங்களுக்குள் அந்த சமாதானம் குடிகொண்டிருக்கும். மாத்திரமல்ல, பிறரிடத்திலும் சமாதானத்தை வெளிப்படுத்துவீர்கள். இன்றைக்கு நாம் ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள தேவனே, சமாதானத்தின் தேவன் தாமே ஒவ்வொருடைய இருதயங்களையும் ஆளுகை செய்வீராக. ஒருவேளை உலகத்தில் எத்தனையோ பேர் சமாதானம் இன்மையாய் காணப்படலாம். ஆனால் கர்த்தாவே, உம்மை விசுவாசித்து உம்மை பற்றி கொண்டு உமக்குள்ளே உறுதியாய் நிலைத்திருந்து சமாதானத்தின் தேவனாகி உம்மை தங்களுக்குள்ளே தக்க வைத்துக் கொள்ளவும், சமாதானத்திலே நடக்கவும், சமாதானத்தை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தவும் கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கிருபை பாராட்டுவீராக. பூரண சமாதானம் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்வதாக. துதிகனமகிமை உமக்கு செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.